தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்மை செய்தி ஒன்றை பார்ப்போம். சபரிமலையில் நவம்பர் பதினாறாம் தேதி நடை திறந்த நிலையில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் பக்தர்கள் அவதிப்படுவது கண்டிக்கத்தக்கது என்றும் இது இண்டி கூட்டணி ஆளும் மாநிலங்களின் அலட்சியம் என நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த ஒன்பது நாட்களில் தமிழர்கள் உட்பட பத்து பேர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தது மிகுந்த துயரம் அளிப்பதாகவும் அரசு முன்கூட்டியே ஏற்பாடுகள் செய்யாதது கேள்விக்குறி எனவும் விமர்சித்துள்ளார். நாற்பத்தி ஓரு நாட்கள் காத்திருந்து நடை திறப்பு காலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வரும் சூழல் தெரிந்தும் கேரள அரசு தயாராக இல்லாதது பக்தர்களை புறக்கணித்ததற்கு உதாரணம் என விமர்சித்தார். பக்தர்கள் பாதிக்கப்படுவது இந்துக்களின் மத உணர்வுகளை மறைமுகமாக தாக்கும் செயலாக உள்ளது என்றும் இதுவே இண்டி கூட்டணி அரசுகள் நாடு முழுவதும் எதிர்ப்பை சந்திக்க காரணம் என தெரிவித்துள்ளார். சபரிமலை பக்தர்களுக்கு உடனடியாக எல்லா அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்த கேரள அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாகேந்திரன் வலியுறுத்தினார். திருச்செந்தூரிலும் பக்தர்கள் நெரிசலில் அவதிப்படாமல் இருக்க தமிழக இந்து சமய அறநிலையத்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். அண்மை செய்தி. சபரிமலையில் நவம்பர் பதினாறாம் தேதி நடை திறந்த நிலையில் அடிப்படை வசதிகள் இல்லாமல் பக்தர்கள் அவதிப்படுவது கண்டிக்கத்தக்கது என்றும் இது இண்டி கூட்டணி ஆளும் மாநிலங்களின் அலட்சியம் என நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த ஒன்பது நாட்களில் தமிழர்கள் உட்பட பத்து பேர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தது மிகுந்த துயரம் அளிப்பதாகவும் அரசு முன்கூட்டியே ஏற்பாடுகள் செய்யாதது கேள்விக்குறி எனவும் விமர்சித்துள்ளார். நாற்பத்தி ஓரு நாட்கள் காத்திருந்து நடை திறப்பு காலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வரும் சூழல் தெரிந்தும் கேரள அரசு தயாராக இல்லாதது பக்தர்களை புறக்கணித்ததற்கு உதாரணம் என விமர்சித்தார். பக்தர்கள் பாதிக்கப்படுவது இந்துக்களின் மத உணர்வுகளை மறைமுகமாக தாக்கும் செயலாக உள்ளது என்றும் இதுவே இண்டி கூட்டணி அரசுகள் நாடு முழுவதும் எதிர்ப்பை சந்திக்க காரணம் என தெரிவித்துள்ளார். சபரிமலை பக்தர்களுக்கு உடனடியாக எல்லா அடிப்படை வசதிகளும் ஏற்படுத்த கேரள அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாகேந்திரன் வலியுறுத்தினார். திருச்செந்தூரிலும் பக்தர்கள் நெரிசலில் அவதிப்படாமல் இருக்க தமிழக இந்து சமய அறநிலையத்துறை உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.